இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் ஐக்கன் வரும். அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கன் கிளிக் பண்ண உடனே மூணு ஆப்ஷன் வரும். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹால்ன்ற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்பப்போ வீடியோ போடுறோமோ அப்பப்போல்லாம் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
வணக்கம் நண்பா, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ சிவனுக்கே பார்த்தீங்கன்னா நான் ரஜினிகாந்த் ஃபோட்டோ வச்சுருக்கேன். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோ வச்சு நம்ம ஒரு ஸ்டேட்டஸ் வீடியோவாக மேக் பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச சாங் வச்சு நீங்கள் இந்த ஸ்டேட்டஸ் வீடியோவை மேக் பண்ணி உங்களுடைய WhatsAppல் பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸாக வைக்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம இது போல் வீடியோ போடுறப்போ உங்கள் மொபைலுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த வீடியோ மேக் பண்ணணுன்னா இந்த அப்ளிகேஷன் தேவை. ஸோ இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க்கை பார்த்தீங்கன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதில் கீழே பார்த்தீங்கன்னா லைப்ரரின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இதில் இப்படி தான் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கேட்டகரிலாம் கொடுத்துருக்காங்க. இந்த கேட்டகரியை சூஸ் பண்ணி நீங்கள் இது போல் வீடியோ வந்து மேக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் பாருங்கள், ரைட் சைடில் சிவனோட ஃபோட்டோ இருக்குது பாருங்கள். ஸோ இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணோடனே உங்களுடைய கேலரி வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் மூணு ஃபோட்டோ வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் ஒரு ஃபோட்டோ மட்டும்தான் செலக்ட் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஃபோட்டோ வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ செலக்ட் பண்ண உடனே கீழே பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ வந்து செலக்ட் ஆகிடும். இது போலவே நீங்கள் இன்னும் ரெண்டு ஃபோட்டோவை செலக்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா மேலே நெக்ஸ்ட்டுன்னு ஒரு பட்டன் இருக்குது பாருங்கள். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இது கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா வீடியோவாக வரும். இதில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு கீழே பார்த்தீங்கன்னா மியூசிக்னு இருக்குது. ஸோ அந்த மியூசிக் கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா இதிலே ஆட்டோமேட்டிக்காக ஒரு மியூசிக் கொடுத்துருப்பாங்க. இந்த மியூசிக்னா நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இதிலே பார்த்தீங்க நிறைய லாங்குவேஜில் மியூசிக்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்கள் மொபைல் இருக்கிற சாங்ஸே வந்து நீங்கள் செலக்ட் பண்ணலாம். மேலே பார்த்தீங்கன்னா லோக்கல்னு இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணோடனே உங்களுடைய மொபைலில் இருக்கிற சாங்ஸ்லாம் இங்கே வரும். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணுறது மூலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கீழே ரைட் சைடில் மேஜிக்ன்ற ஒரு பட்டன் இருக்குது பாருங்கள். ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அந்த டிசைன்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸாம்பிளுக்கு நான் அந்த ரெட் ஆர்ட் டிசைன் வந்து கிளிக் பண்ணுறேன். இது எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இமேஜில் வருது பாருங்கள். இப்போ வேறு டிசைன் செலக்ட் பண்ணுறேன். ஸோ இந்த டிசைன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது போல் உங்களுக்கு பிடிச்ச டிசைன் பார்த்தீங்கன்னா நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா மேலே எக்ஸ்போர்ட்ன்ற பட்டன் இருக்குது பாருங்கள். அந்த பட்டன் கிளிக் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடியோ பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்கும். இந்த வீடியோ எக்ஸ்போர்ட்டிங் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து செகண்ட் எடுக்கும். எக்ஸ்போர்ட் ஆகிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய கேலரியில் சேவ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் டேரெக்டாக WhatsAppல் ஸ்டேட்டஸாக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வரப்போகுது.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் ஆகிடுச்சு. எக்ஸ்போர்ட் ஆனோடனே இப்படி தான் இருக்கும். இதில் WhatsApp இருக்குது பாருங்கள். நீங்கள் WhatsAppல் டைரெக்டாக ஸ்டேட்டஸ் வைக்கிறது இருந்தாலும் வைக்கலாம். அப்படின்னா கீழே பார்த்தீங்கன்னா சேவ் டு லோக்கல்னு இருக்குது பாருங்கள். அதை கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா உங்களுடைய கேலரியில் பார்த்தீங்கன்னா சேவ் ஆகிடும். ஸோ இப்போ நீங்கள் அவ்வளோதான், நீங்கள் இசிட் கொடுத்துட்டு பேக் வந்துக்கோங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸில் வந்து வீடியோவை மேக் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம இது போல் வீடியோ போடுறப்போ உங்கள் மொபைலுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ thanks for வாட்சிங்.